இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர நாள். நாட்டுல வந்து மக்கள் சுதந்திரமா வாழ்றாங்களா?
இல்லை, வாழ்றது இல்லைங்க. நம்ம இந்திக்காரர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ரொம்ப இதுவாகுது. அதே மாதிரி சென்னையில் ஒரு இந்திக்காரர் இது பண்ணாங்க, இது இது அவனுக்கு மர்டர் பண்ணாங்க, திருடுறாங்க, கொல்றாங்க, செய்கிறாங்க. அதை வந்து நம்ம தமிழ்நாடு இப்போ இது வந்து பார்க்கணும், செய்யணும், கொல்லணும்.
மக்கள் சுதந்திரமா வாழல.
மக்கள் சுதந்திரமாக இல்லை.
அதே தான் சேம். ரொம்ப மக்கள் சுதந்திரமா இல்லைண்ணா, சுதந்திரமா வாழலை.
சுதந்திரமா வாழல. உங்க கருத்துனா?
சேம் அதே தான்.
சேஃபா இருக்காங்களா? வணக்கம்ண்ணா. இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம். மக்கள் வந்து சுதந்திரமா வாழ்றாங்களா நாட்டுல?
இல்ல தல, எங்க தல, எல்லாம் வா யாருமே வாழல தல, சுதந்திரமா யாருமே இல்ல. முக்கால்வாசி இந்த ஃப்ரீ பஸ் விட்டாங்க தல, முடிஞ்சு போச்சு கதை, ஒண்ணுமே இல்லை. நாங்கெல்லாம் வாழ்வாதாரம் கட்டி நடுத்தல நின்னுக்கிறோம். என்ன ஃப்ரீ பஸ் முதல்ல எடுக்கணும் தல, அவ்வளவுதான். இவங்க தேவையில்லாத ஃப்ரீ பஸ் விட்டு இப்ப நாங்கெல்லாம் பாருங்க, எங்க பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் நடுத்தல ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். நாங்க ஃப்ரீ பஸ் விட்டாங்க தல, எங்க பொழப்பே போச்சு. நம்ம ஆம்
இப்ப ஆட்டோ ஆட்டோக்காரன் மட்டும் தான் சுதந்திரமா இல்லைன்னு நினைக்கிறேன், மக்களே சுதந்திரமா இல்லை.
யாருமே மக்களே சுதந்திரமா இல்ல தல, யாருமே சுதந்திரமா இல்ல. யாரு இருக்கிறாங்க சொல்லுங்க? எங்க வாழ்வாதாரமே இதை நம்பிதான் இருக்குது.
லேடிஸ் தான் ஃப்ரீ பஸ்னா ஜென்ஸுக்கெல்லாம் ஃப்ரீ பஸ் இல்லையா?
லேடிஸுக்கு
லேடிஸுக்கு தான் ஃப்ரீ பஸ். ஜென்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க? ஜென்ஸுக்கு ஃப்ரீ பஸ் விட்டுக்கலாம் இல்ல? அது பொது பொதுவா ஃப்ரீ பஸ்னா எல்லாருக்குமே ஃப்ரீ பஸ் விட்டுக்கணும். லேடிஸுக்கு மட்டும் ஃப்ரீ பஸ்னாக்கா ஜென்ஸ் எல்லாம் என்ன, நாங்களாம் புடவை கட்டினா வந்து ஏற முடியும் பஸ்ல?
ஆட்சி அதிகாரம் சரியில்லைன்றீங்களா?
ஆமா
ஆட்சி அதிகாரம் கையில இருக்கலாம், நீங்க என்ன வேணாலும் செய்யலாமா? அப்போ நாங்கெல்லாம் என்ன பண்ணிட்டோம்? நாங்க ஓட்டு போடலையா? நாங்களாம் சும்மாவா நிக்கிறோம்? நாங்களும் ஓட்டு போட்டு தானே நிக்கிறோம். லேடிஸுக்கு மட்டும் ஃப்ரீ பஸ்னா ஜென்ஸ் எல்லாம் நாங்க என்ன பண்ணிட்டோம்? நாங்க என்ன புடவை கட்டினா உக்காந்துக்க முடியாது? சுதந்திர நாள்ன்றீங்க, சுதந்திர நாள் கூட நாங்க ஆட்டோ ஓட்டின்னு தான் உக்காந்துக்கிறோம்.
இல்ல தல, எல்லாம்
என்னமே இல்லாம சும்மா தான் உக்காந்துக்கிறோம். என்ன இன்னைக்கு எங்க பொழப்புக்கு நாங்க வண்டி ஓட்டினாதான் பொழப்பு. பொழப்பு இல்லாம வேற என்ன பண்ண முடியும்? நாங்க
மக்கள் யாரும் சுதந்திரமா வாழல. அப்போ
யாரும் உள்ள தல, ஃப்ரீ பஸ் விட்டது தப்பு முதல்ல. என்ன ஃப்ரீ பஸ் வந்து முதியோர் ஏதோ முடியாதவங்க வயசான ஒரு அந்த மாதிரி விடலாம். கை கால் நல்லா இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃப்ரீ பஸ் விட்டு நாங்க நடுத்தல நின்னுக்கிறோம் இன்னைக்கு.
கஷ்டப்பட்டுனே தான் உக்காந்துக்கிறோம்.
ஆட்டோக்காரர் மட்டும் சுதந்திரமா இல்லைன்றீங்களா? மக்களே சுதந்திரமா இல்லைன்றீங்களா?
மக்களே சுதந்திரம் இல்லாம தான் சுத்தி நிக்கிறாங்க. அங்கங்க பாருங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல பேட்டி எடுத்திருப்பீங்க. யாரும் ஃப்ரீடமா இருக்கிறாங்க? யாரும் ஃப்ரீடமா எல்லாம் இல்ல. என்ன ஆட்சியில இருக்கிறவங்க தான் ஃப்ரீடமா இருக்கிறாங்க. மத்தவங்க நாங்கெல்லாம் இந்த நடு ரோட்ல நின்று தான் உட்காந்துதான் கிடக்குறோம். இன்ன வரைக்கும் காலையில இருந்து இவ்வளவு நேரம் வரைக்கும் உட்காந்துதான் இருக்கிறோம். என்ன வாழ்வாதாரம் எங்களுக்கு இருக்குது? என்ன
ஒரு ரூபாய் கூட யாரும் வந்து சம்பாதிக்க முடியல தல எங்களால. ஆட்சி மாற்றம் வந்தா நாங்க நினைச்சது நடக்கும்.
ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர நாள். இந்த சுதந்திர தினம் அன்னைக்கு எளிமையான கேள்வி, மக்கள் வந்து நாட்டுல சுதந்திரமா வாழ்றாங்களா?
கண்டிப்பா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில மக்கள் வந்து சுதந்திரமா வாழ முடியல. அதே போல பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலும் எங்க பார்த்தாலும் வடநாட்டுக்காரே வந்துட்டாங்க. அதனால நம்மால சும்மா வேலைக்கு போகாம போனா அந்த ஆளு வேலைக்கு வந்துட்டாங்க, அதனால நமக்கு வேலை இல்லை, நம்ம நாட்டுல நமக்கு வேலை இல்லைன்றான். அதனால சுதந்திர நாட்டுல இப்ப இருக்கிற சூழ்நிலையில உண்மையாவே சுதந்திரமா இருக்க முடியல மக்கள்.
மக்கள் சுதந்திரமா இல்ல.
கண்டிப்பா இல்லைங்க.
நன்றிண்ணா.
இப்போ வந்து ஒரு ஒரு பொண்ணு வந்து வேற ஜாதி போய் கல்யாணம் பண்ணா அவங்க வந்து அந்த பசங்களை வச்சு சாகடிக்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை. அதுதான் சுதந்திரம்லே யாரும் இல்லை,
மக்கள் சுதந்திரமா வாழல.
வாழல.
உங்க கருத்து?
இப்போ இந்த கவினே கூட எடுத்துக்கோங்க, அவங்க பாருங்க சுதந்திரமா ஏதோ ஒரு நல்ல வேலை, ஒரு லட்ச ரூபாய் சம்பளம், வேற வேற என்ன வேணும் அவனுக்கு? அது அது அவங்க ரெண்டு பேருமே ட்ரூவாக தான் லவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஏதோ பண்ணியிருக்காங்க என்னன்னு.
மக்கள் சுதந்திரமா வாழல. உங்க கருத்து?
எங்கே பார்த்தாலும் கொலை கொலை கற்பழிப்பு அது இதுன்னு நடக்குது தானே செய்யுது.
கற்ப கற்பழிப்பு.
அப்போ எப்படி நான் சுதந்திரமா வாழ முடியும்?
மக்கள் வாழல சுதந்திரமா.
சொல்லி வேணாம், அதான் பசங்களே சொல்லிட்டாங்களே, அவ்வளோ.
அப்போ மக்கள் சுதந்திரமா வாழலைன்றீங்க. நன்றிங்க.
வணக்கம்.
இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினம் தண்ணிக்கு ஒரு எளிமையான கேள்வி, மக்கள் வந்து நாட்டுல சுதந்திரமா வாழ்றாங்களா?
மக்களோட சுதந்திரம் வந்து என்ன கேட்டிங்கன்னா சுரண்டப்படுதுன்னு தான் சொல்லுவேன். இதற்கு வந்து முக்க முழுக்க முழுக்க அரசியல் காரணம்தான். அரசியல் அரசியல்வாதிகள் திருந்தினாதான் நாடு உருப்படும். அந்த சுதந்திரத்தை முழுமையாக ஏழ்மை ஏழை மக்களும் அடைய முடியும்.
மக்கள் சுதந்திரமா வாழலைன்றீங்களா?
இல்லை, எல்லாம் பயந்து தான் வாழ்ந்துன்னு இருக்காங்க. அப்போ ஆங்கிலேயருக்கு பயந்தாங்க, இப்போ அரசியல்வாதிக்கும் ரவுடிங்களுக்கும் பயப்படுறாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்க நிலமை. என்னோட நிலைமையே நான் ட்ரெயினில் போய் ஒரு இடத்துக்கு போய் சேருவேனான்னு நிச்சயம் கிடையாது. ட்ரெயின்லேயே கூட அடித்து போட்டு போகிறாங்க நிறைய.
எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை அந்த மாதிரி தலைவிரிச்சு ஆடுது. மக்கள் சுதந்திரமா இல்லை.
இல்லை, கண்டிப்பாக எல்லாம் பயந்துன்னு தான் இருக்காங்க. அப்போ ஆங்கிலேயருக்கு பயந்துன்னு தான் இப்போது யா நம்ம தமிழர்கள் தமிழர்களுக்காகவே பயப்படுறோம்.
வணக்கம்ண்ணா. இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தின நாள். ஆஹ் இந்த நாள்ல ஒரு எளிமையான கேள்வி, மக்கள் வந்து சுதந்திரமா வாழ்றாங்களா நாட்டுல?
இல்லை, இருக்காங்க, பாதி பேர் இருக்கிறாங்க, பாதி பேர் இல்லைன்னு சொல்கிறாங்க. சூழ்நிலை காலைல சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வந்து பிரச்சனையும் அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி மாறணும். க ஒரு ஆட்சியோ எல்லாத்துலேயும் ஒரு புதுசாக ஒரு ஏதாவது வந்து பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்க கருத்து மக்கள் சுதந்திரமா இல்லைன்றீங்களா?
ஆமாம், இல்லை.
வணக்கம்ண்ணா.
வணக்கம் சார்.
இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தின நாள். மக்கள் வந்து நாட்டுல சுதந்திரமா வாழ்றாங்களா?
நல்லா சுதந்திரமாக இருக்கிறாங்க சார். நல்லா இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்க பார்த்தாலும் பேப்பருங்கள்ல அந்த ஊழல், லஞ்சம், கொள்ளை அந்த மாதிரி நிறைய செய்திகள் வந்துட்டே இருக்கு.
ஆமாம் சார், அதெல்லாம் வந்து அரசியலுடைய இது சார், அது மக்களுடைய தப்பு கிடையாது. எல்லாம் அரசியல் இதெல்லாம் நடக்கிறது தான் அதெல்லாம்.
உங்க கருத்து மக்கள் சுதந்திரமா வாழ்றாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.